வணக்கம் பிரான்ச். நம்ம சேனலில் வந்து Kerala lotteryக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு 407 7 அடித்த ரிசல்ட்டு, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களே பார்த்துருப்பீங்க. 444 அடித்த ரிசல்ட்டு. போன் டபுள்ஸ் தான் கொடுத்தோம், இருந்தாலும் மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 670 குழுக்கள் நம்பர் வந்து 673, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கார்னியா உள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். 28ஆம் தேதி 9வது மாதம் 673வது குழுக்கள் உள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சனிக்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு விளையாடுறவங்களை பாருங்கள். ஆல் போர்டு விளையாடுறவங்களை பாருங்கள். 9ஆம் நம்பரையும் 8ஆம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். 9 8ஆம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம் ஆல் போர்டில், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஏ போர்டு பாருங்கள், எட்டாம் நம்பரு ஒன்றுன்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் ஒம்பதாம் நம்பரு ஏழாம் நம்பர் எடுத்துருக்கோம். சி போர்டு மூணாம் நம்பரு ஆறாம் நம்பரு. ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணே செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம். 935, 620, 139. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 8 ஒம்பது அப்புறம் நாலு, ஒம்பது நாலு கழிச்சா அஞ்சு, நாலு நம்பர் விளையாடுங்களோ விளையாடுங்களா பாருங்கள். 51 41 60 38 28 55. நாலு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாளைக்கு டபுள்ஸ் வந்தால் வரலாம். உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 68 42 55 88 92 29.
பாட்சில் பாருங்கள், மூணே செட்டு தான் எடுத்திருக்கோம். 297 பாட்ச், 001 பாட்ச், 156 பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோவை எல்லோரும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நாளைக்கு டபுள்ஸ் வந்தாலும் வரலாம், ஒரு வாய்ப்பு உண்டு. உங்கள் கணக்கில் வந்தால் மேட்ச் பண்ணி வைங்க, வெற்றி கிடைக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனலை ஒரு நல்ல வாட்சனுக்கு நன்றி.